ஆளும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய், தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய அம்மையப்பருடைய திருவருளினாலே நமது ஆலயத்திலே எழுந்தருளியிருக்கின்ற முருகப்பெருமானுடைய திருவருளினாலும் நாம் இன்று கந்த புராணத்தை நூற்று பதிமூன்றாவது அமர்வாக சிந்திப்பதற்கு திருவருள் கைகூடியமைக்காக எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய அம்மையப்பரை போற்றியும் நமது முருகப்பெருமானை நாம் போற்றியும் நாம் நிகழ்ச்சிக்கு செல்வோம். அதாவது ஏற்கனவே தாரகாசுரனை வதம் செய்தாச்சு. வதம் செய்துட்டு தேவலோகம் போயிட்டு தந்தையிட்டெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிக்கின்னு வரும் வரும் வரும்போது எல்லா சிவாலயங்களிலும் வணங்கி கொண்டு அப்படியே வந்தாரு. நேற்று, அதாவது சென்ற வார அமர்வில் பார்க்கும் பொழுது திருவாரூர் முடிச்சிட்டு வணங்கிட்டு அதுக்கப்புறம் திருச்செந்தூரை நோக்கி வரும் பொழுது வழியில பாலைவனம் பாலைவனம் இருக்கு, கடல் பாலைவனம். அதை அதனுடைய கொடுமைகளை எல்லாம் நாம் சென்ற அமர்வுகளை சிந்திச்சோம். ஆனா அந்த அப்படிப்பட்ட அந்த கொடுமையான பாலைவனத்தில் முருகப்பெருமான் காலை வைத்தவுடன் நல்ல மழை பெய்து குறிஞ்சி நிலம் மாதிரி முருகப்பெருமான் வீட்டில் இருக்கக்கூடியது மலையும் மலை சார்ந்த இடம், அதுக்கு பேர் குறிஞ்சி குறிஞ்சி நிலம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அழகான பூந்தோட்டம்லாம் இருக்கிற மாதிரி நல்லா மழை பெய்து பூஞ்சோலையாக மாறியது என்ற அளவிலே நாம் சிந்தித்தோம். ஒவ்வொரு சமயத்திலும், நம்முடைய இந்து சமயத்திலும் சரி, மற்ற சமயங்களில் இருப்பவர்களும் சரி, பெரும்பாலும் சிவாலயத்துக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் வரமாட்டாங்க. ஏன்னா சிவலிங்கம் ஒரு சின்ன ஒரு வடிவமா இருக்கும், அவ்வளோதான். ஒரு கல் நட்டு வச்ச மாதிரி இருக்கும். அதுல ஒன்றும் பெருசா அழகெல்லாம் பார்த்து ரசிக்கிற மாதிரி ஒன்றும் அழகெல்லாம் அங்கே இருக்காது. மிஞ்சி போச்சுனாக்கா ஐயர் பெருசா பட்டை போடுவார், அவ்வளோதான். ஒன்று மாலை தொங்க விடுவார், ஒரு வேட்டியை கட்டி விட்டுருப்பாரு. அங்கே ஒன்றும் பார்த்து ரசிக்கிற அளவுக்கு அழகு இருக்காது. காராமணி குப்பம் நம்ம முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு உள்ள போய் பார்த்தோம்னா அவரோட வடிவத்தை அப்படியே பார்த்துக்கினே இருக்கலாம்னு.
அப்படியே புன்சிரிப்போட நமக்கு அருள் புரிஞ்சுனே இருப்பார். ஆனா ஒரு சிவலிங்கத்துக்கு முன்னாடி நாம போய் பார்த்தோம்னா சிவலிங்கம் தான் இருக்கு. அங்க என்னத்தை பார்த்து ரசிக்கிற அளவுக்கு அங்க என்ன இருக்கு அப்படின்னா, அதனால நிறைய பேருக்கு சிவன் கோயில் வர்றதுன்னா அங்க என்ன இருக்கு அப்படின்ட்டுவாங்க. ஏன்னா சிவனை உணர்ந்தவர்கள் மட்டும்தான் சிவலிங்க வழிபாட்டிலே ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அப்படியே ஒரு சிலர் வராங்கன்னா என்ன சொல்லுவாங்க, பிரதோஷத்துக்கு போய் நாலு விளக்கு போடு, உனக்கு எல்லாம் நல்லது நடக்கும் அப்படிம்பாங்க. நேராக வருவாங்க, சாமி இருக்குதோ இல்லையோ நான் விளக்கு போட சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கடமைன்னா அது விளக்கு போடுறது தான். விளக்கு போட்டு அவங்க வேண்டுதல் சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. விளக்கு போடுறதுக்கு வராங்களோ இல்லை வேண்டுதலுக்காக வராங்களோ எதுக்காக வராங்களோ, சிவபெருமானின் மீது உண்மையான அன்பு வைத்து அவரை வணங்க ஆரம்பித்து விட்டால் சிவபெருமான் நம்மை நோக்கி வர ஆரம்பிச்சு விடுவார். அவருடைய திருவிளையாடல் நம்மகிட்ட நடக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னா நாம எந்த காரணம் முன்னும் சிவபெருமானை விட்டுட்டு வேற எங்கேயும் போக மாட்டோம். அதான் உண்மை. இன்னைக்கு நிறைய அடியார்கள், சிவன் அடியார்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசா டிகிரி படிச்சவங்க, காலேஜ் வாத்தியார், நிறைய இன்ஜினியரிங் முடிச்சவங்க அப்படியெல்லாம் இல்லை, புரியுதுங்களா? அவங்கெல்லாம் சிவபக்தராக இருந்தாலும் அந்த அளவுக்கு வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு சாதாரண நான்காம் நிலை ஊழியர்களாக இருக்கக்கூடியவர்களும், ஆட்டோ ஓட்டுறவங்க, தட்டு வண்டி ஓட்டுறவங்க, கொத்தனார் வேலை செய்யறவங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சமுதாயத்துல பின்தங்கி வசதியில பின்தங்கி இருந்தாலும் அந்த அன்பர்கள் சிவ வழிபாட்டிலே வந்து சிவனடியாராக மாறும் பொழுது அவர்களுக்கு சமுதாயத்திலே ஒரு நல்ல மதிப்பு கிடைக்கிறது என்பதை நாம் இன்று கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதை தான் இங்க சொல்லும் போது கச்சியப்ப சிவாச்சாரியார் சொல்லும் பொழுது, இவர் மட்டும் கிடையாது, புற சமயத்திலே விழுந்து கிடந்தவர்கள் என்னையும் சேர்த்து புற சமயத்திலே விழுந்து கிடந்தவர், சாமி இல்லைன்ற கோஷ்டியில் தானே நானும் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன் இல்லையா? கிட்டத்தட்ட அதுவும் புற சமயம்தான், சமயத்துக்கு புறத்தே இருக்குத. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட ஏதோ ஒரு காரணம் கருதி சிவபெருமானை நோக்கி உள்ள வந்துட்டோம் அப்படின்னா அவருடைய அன்புக்கு நாம் ஆளாகின்றோம். அன்புக்கு ஆளாகின பிற்பாடு அவரை விட்டுட்டு நாம வெளியில போக மாட்டோம்.
அவருடைய அன்புக்கு ஆளான பிற்பாடு நாம் அவரை விட்டுட்டு கண்டிப்பா போக மாட்டோம். அதுதான் சிவபெருமானுடைய திருவருளை பெற்றவர்கள். புற சமயத்துல இருந்தாலும் சரி, நம்முடைய சமயத்துல இருந்தாலும் சரி, சிவபெருமானுடைய திருவருளை பெற்றவர்கள் பெருமகிழ்ச்சி அடைவதைப் போல இந்த பாலைவனமானது முருகப்பெருமானுடைய திருவருளாலே மழை பெய்து சோலைவனமாக மாறியது. திருப்பரங்குன்றத்துல பராசர முனிவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முனிவருடைய பிள்ளைகள் ஆறு பேரு தவம் செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். திருப்பரங்குன்றம் அப்படின்றது திருச்செந்தூருக்கு முன்னாடி. திருச்செந்தூர் போறோம்னா நாம திருப்பரங்குன்றம் போயிட்டு தான் போவோம். அங்க திருப்பரங்குன்றத்துல இந்த முனிவர்கள் வந்து தவம் செய்து கொண்டிருக்கிறார் சிவபெருமானை நோக்கி. அவர்களுக்கு செய்தி வருது, ஞானத்துல வருது. என்ன அப்படின்னா, சிவபெருமானுடைய மகனாகிய முருகன் இங்கே வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற செய்தி வந்த உடனே அவங்க என்ன பண்றாங்க, சிவனே வடிவாகிய முருகப்பெருமானே இங்க வரும்பொழுது தவம் அப்புறம் பண்ணிக்கணும், சிவனை நோக்கிய தவம் அப்புறம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, இந்த முருகப்பெருமானை பார்ப்பதற்காக திருப்பரங்குன்றத்திலிருந்து வருகிறார். யார் இந்த பராசர முனிவருடைய பிள்ளைகள்? ஆறு பேர். பராசர முனிவருடைய பிள்ளைகள் ஆறு பேரு. தத்தர், அனந்தர், நந்தி, சதுர்முகர், சக்கரபாணி. மொத்தம் அதுக்கு இந்த ஆறு பேர், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அதுக்கப்புறம் மெய்மையான தவத்தில் சிறந்த மாளி, மொத்தம் ஆறு பேர். இந்த ஆறு பேரும் சிவபெருமானுடைய திருவருளை நினைத்து திருப்பரங்குன்றத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அந்த ஆறு பேரும் குழந்தை தாயை நாடி வருவது போல. அம்மா அங்க வருது அப்படின்னு சொன்னா கண்ணுட்டி என்ன பண்ணா விழுந்து அடிச்சுன்னு ஓடும். ஓடி அம்மா கிட்ட போய் சேரும். அம்மா அவங்க நக்கி விடுவாங்க. அந்த தாய் பாசத்தை போல முருகப்பெருமான் அங்க வராதுன்னு தெரிஞ்ச உடனே இந்த ஆறு பேரும் என்ன பண்ணாங்க, கிளம்பி வர ஆரம்பிச்சாங்க. சாதாரணமா வர ஓடி வர்றாங்க, அவ்வளவு பாசத்தோட ஓடி வர்றாங்க. அப்படி அவங்க வந்தவங்க முருகப்பெருமானை வந்து பார்த்தாங்க. ஆறு முகங்கள், பனிரெண்டு கரங்கள், கையில வேலு, இரண்டு பாதம் பார்த்த உடனே அங்கேயே என்ன பண்ணாங்க, முருகப்பெருமான பாதத்துல விழுந்து வணங்குகிறார். முருகப்பெருமானுடைய பாதத்தை போற்றி அவங்க கிட்ட விழுந்து வணங்கி எம்பெருமான்கிட்ட அவருடைய திருவருளை வேண்டி நிற்கின்றார்கள். அவங்க முருகப்பெருமான்கிட்ட எல்லாரும் தலை தாழ்த்தி வணங்கி எங்களுக்கு நீங்க தான் அருள் புரியணும் அப்படின்னு வேண்டும் பொழுது முருகப்பெருமான் வந்து இவங்க யாரு அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ அவங்களுடைய வரலாறு சொல்றாங்க. பராசர முனிவர்கள் ஒன்று என்று சொல்லக்கூடிய முனிவருடைய பிள்ளைகள். சரி, இவங்க ஏன் இங்க வந்து தவம் செய்யணும் அப்படின்னும் போது, இந்த பராசர முனிவர்கள் ஏன் இங்க வந்து தவம் செய்யறாங்கன்னா, இவங்க சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது சரவண பொய்கையில விளையாடி கொண்டிருந்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? முருகப்பெருமான் தோன்றுவதற்கு முன்னாடி இவங்கெல்லாம் பிறந்திருக்கிறாங்க. பராசர முனிவருக்கு இவங்கெல்லாம் பிள்ளைகளா பிறந்திருக்கிறாங்க. பிறந்தவங்க என்ன பண்றாங்க, சரவண பொய்கையில போய் விளையாடுறாங்க. இப்ப எங்களுக்கு இங்க எங்க ஊர்ல எல்லாம் நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது யார் வீட்டு கிணறு கிடைக்குமோன்னு அலைவோம். யார் வீட்டு கிணறாவது கிடைச்சா போதும், அவ்வளவுதான். தண்ணீர் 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 தண்ணீர்னு விழுந்து அந்த கிணத்தை அலங்கோலம் பண்ணுவோம். குறைஞ்சது ஒரு இருபது பிள்ளைங்களாவது அந்த கிணத்துல குதிக்கும், தம்மா தம்மான்னு குதிக்கும். கிணத்துக்காரன் ஓடியாமா, ஏன்டா இந்த கிணத்தை இந்த மாதிரி போட்டு கலக்கிறீங்களே தெரியலடா அப்படின்னு. இது கிணறு அந்த அளவுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா அழுக்கு அவ்வளோ சீக்கிரத்துல ஆகாது. ஏன்னா கிணறு ஆழமா இருக்கிறதுனால தண்ணி அவ்வளோ சீக்கிரத்துல கலங்காது. இதுவே குளங்கள் இருக்கக்கூடிய ஊர்ல போய் பார்த்தோம்னா குளங்கள் இருக்கும். அந்த ஊர்ல போய் பார்த்தோம்னா அங்கேயும் இந்த மாதிரி சிறார்கள் எல்லாம் குளத்தை போயிட்டு அதுல போய் தமால் துமால் விழும். விழுந்ததுன்னா மிக சுலபமாக குளம் என்ன பண்ணும், கலங்கிடும். கம்மாய் கம்மாயில ஒரு அங்க இது தடுத்து வச்சிருப்பான், தண்ணி நிற்கும், அதுல போய் விழுவாங்க, தமால் தமால் விழும். கொஞ்ச நேரத்துல எல்லாம் கலங்கிடும். கலங்கி சேரா வந்து பாக்குறவங்க ஏன்டா இந்த மாதிரி தண்ணியை கலக்கி நாசம் பண்றீங்களே தெரியலையாடா அப்படின்னு திட்டுவாங்க. அந்த மாதிரிதான் இந்த ஆறு பிள்ளைகளும் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, சரவண பொய்கையில போய் தமா தமான்னு குதிக்கிறாங்க. குதிச்சு அந்த தண்ணி என்ன பண்றாங்க, திலாவுறாங்க. திலாவி விளையாடி இருக்கிறாங்க. சரவண பொய்கையில நிறைய மீன்கள் எல்லாம் இருக்கின்றன. அப்படி நாம எப்பயுமே சரிதான், நம்முடைய மகிழ்ச்சி, நாம் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம மகிழ்ச்சியா இருக்கிறது ஒண்ணும் தப்பு கிடையாது. ஆனால் உன்னுடைய மகிழ்ச்சியானது மற்றவர்களுக்கு எந்த காரணம் கொண்டும் துன்பத்தை தரக்கூடாது.
அப்பதான் அந்த மகிழ்ச்சி நீடிக்கும். இல்லைன்னா அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியதுதான். அந்த மாதிரி தான் நிறைய பேர் தான் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது மற்றவர்களை பற்றி சிறிது கூட சிந்திப்பது கிடையாது. இந்த புத்தாண்டு தினத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம், எவன் கண்டுபிடிச்சானா தெரியாது. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வெடி வெடிப்பான். சரி வேணா வெடிச்சா வெடிச்சுப்பா, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் அதை கொண்டாடுறதுக்கு அவன் அவன் என்ன பண்ணுவான், தண்ணி அடிச்சுன்னு ரோட்டில் கரா முறான்னு கத்திக்கின்னு என்ன அட்டகாசம் பண்ணின்னு திரிவான். கேட்டா இன்னைக்கு புத்தாண்டு நாங்கள் அப்படிதான் கொண்டாடுவோம் அப்படின்பாங்க. அதுதான் உன்னுடைய மகிழ்ச்சி மற்றவர்களுக்கு இடையூறாக இருக்குங்கிறாங்க. இந்த பராசர முனிவருடைய பிள்ளைகள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா, சரவண பொய்கையில விளையாடுறது இல்லாம, நீர்களை அலங்கோலப்படுத்துவது இல்லாம, அங்க இருக்கக்கூடிய மீன், அந்த மீன் என்ன பண்றதுன்னு கேட்டா அப்படியே காலால தள்ளி அலையோட தள்ளி வெளியே தள்ளிடுவாங்க. கரையில வந்து அந்த மீன் விழும். விழுந்த பிற்பாடு இந்த பிள்ளைகள்லாம் என்ன பண்ணும், மீன் என்ன பண்ணும், கரையில விழுந்தா துள்ளும். அந்த துள்றதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. மீன் உயிருக்கு போராடி தரைய தரையில என்ன பண்ணும், உயிருக்கு போராடி கொண்டு இருக்கும், துள்ளி துள்ளி போராடும். அதை பார்த்துட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, சந்தோஷப்படுவாங்க. சந்தோஷப்பட்டுட்டு அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த மீன் செத்து போயிடும். இந்த மாதிரியான நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெறும் நடைபெறும் பொழுது சரவண பொய்கையில இருக்கக்கூடிய மீன்கள் எல்லாம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை அவங்க அப்பா பார்த்தார். யாரு? பராசர முனிவர் பார்க்கிறார். ஏண்டா நாம பிற உயிர்களுக்கு தீங்கு விளைவிக்க கூடாதுன்னு நாம எவ்வளோ பாடங்களுக்கு நடத்துறோம், அதை மீறி மீன் இனங்களை எல்லாம் தூக்கி கரையில போட்டு அவைகள் எவ்வாறு இறக்கின்றன, எவ்வாறு துடிக்கின்றன என்று நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, விளையாடின்னு இருக்கிறீங்க. மற்ற உயிர்களுடைய வதை உங்களுக்கு இன்பமாக இருக்கு. இதைதான் நம்முடைய சைவ சமயம் சொல்லுவது. பிற உயிர்கள் வதை செய்வதை நாம் நமக்கு வேடிக்கையாக இருக்கும், அதுக்கு உயிர். நான் அதுதான் நிறைய இடத்துல சொல்றது. மாமிசம் சாப்பிட்றவங்களுக்கு ஒரு கோழியை பார்த்தா பரவாயில்ல, ஒரு வேளைக்கு ஆச்சு சாப்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மாட்டை பார்த்தா ஒரு கல்யாணத்துக்கு ஆகிறவங்க ஒரு இரநூறு பேர் சாப்பிடலாம் போல பரவாயில்ல அப்படின்னு நம்முடைய சிந்தனை என்ன பண்ணுது, அப்படிதான் கணக்கு பண்ணும். ஆனா அந்த கோழியை நினைச்சு பாருங்க, அந்த நமக்கு மிஞ்சி போச்சுன்னா அந்த கோழியை நாம கறி போட்டோம்னாக்கா அரை மணி நேரத்தில் காலி பண்ணி முடிச்சிடும், அவ்வளோதான். அந்த கோழியை நினைச்சு பாருங்க, அது பிறந்து அங்கங்கே எங்கேயோ புழுவு பூச்சி எதை தின்னு வளர்ந்து வ வளர்ந்து வளர்றதுக்கு அது எத்தனை பாடுகளை பட்டிருக்கும். பருந்திலிருந்து தப்பிச்சு, பூனைக்கிட்ட இருந்து தப்பிச்சு, நாய்கிட்ட இருந்து தப்பிச்சு, எப்படியாவது உயிரை காப்பாற்றி வளரும்போது நாம் என்ன பண்ணுவோம், நல்லா வளர்ந்துக்கிட்டு தடுத்து போடுறாங்க. அப்போ அந்த உயிரின உயிரினத்திற்கு ஒரு வாழ்நாள், நம்முடைய சாப்பாடு அதுக்கு வாழ்நாள் காலி. அது ஆயுசு பூரா நமக்கு சாப்பாட்டுக்காக நாம் சாப்பிட்டோம். அந்த மாதிரி இந்த பிள்ளைகளுக்கு மீனினுடைய உயிர் போவது சிறிது நேரம் விளையாட்டு சந்தோஷம், அது செத்து போயிடும். பராசர முனிவர் என்ன பண்ணாரு, நீங்க மற்றவங்களுடைய உயிரை, அந்த உயிரினுடைய துன்பத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நீங்க அந்த உயிரா மாறணும், அப்பதான் உங்களுக்கு அந்த துன்பம் தெரியும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, இனிமேட்டு ஆறு பேரும் மீனாக கடவுங்க அப்படின்னு அவர் சாபம் கொடுத்தாரு. பெத்த பிள்ளைங்களுக்கு சாபம். அவங்க எல்லாரும் அப்பாட்ட வந்து கெஞ்சி, அப்பா நாங்கள் செஞ்சது தப்பு தான், பிற உயிரினங்கள் படக்கூடிய துன்பத்தை உணராமல் அதை உங்களுக்கு தீங்கு செய்தது தப்பு தான், எங்க சாபத்திலிருந்து நீங்கிறதுக்கு கொஞ்சம் விமோசனம் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் அவர் சொல்றாரு, சிவபெருமானுடைய திருவுருளால ஒரு மகன் ஒருத்தன் பிறப்பான். அப்படி மகன் பிறக்கும் பொழுது அவன் என்ன பண்ணுவான், நீங்க விளையாடி கொண்டிருந்த இந்த சரவண பொய்கைக்கு அவன் வருவான், அங்கதான் வந்து தோன்றுவான். அப்படி தோன்றும் பொழுது அவனுக்கு பால் கொடுக்கறதுக்காக பார்வதி தேவி வருவாங்க. அப்படி அவங்க பார்வதி தேவி வந்து பால் கொடுக்க முனையும் பொழுது அவங்களுடைய பாலானது அந்த சரவண பொய்கையிலே சிந்தும். அப்படி சிந்தும் பொழுது அந்த பாலை நீங்கள் உண்டால் மறுபடியும் மனித உருவை அடைவீர்கள் அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, சாப விமோசனம் கொடுக்கிறார். இந்த சூழ்நிலையில முருகப்பெருமான் என்ன பண்றாரு, சரவண பொய்கையிலே தோன்றுகிறார். சரவண பொய்கையிலே தோன்றும் பொழுது பார்வதி தேவி பிள்ளை பாசத்தோடு வருகிறார். பிள்ளை பெற்ற தாய்மார்களுக்கு தெரியும், பிள்ளைக்கு பால் கொடுக்கணும் அப்படின்னு அந்த தாய்மார் எப்ப நினைக்கிறாங்களோ நினைக்கும் பொழுதே பால் சுரக்க ஆரம்பிச்சு, பால் அவங்கள மீறி சுரக்காங்க, பால் வழி. அந்த மாதிரி பார்வதி தேவி தன்னுடைய மகனுக்கு பால் கொடுக்க வேண்டும் என நினைத்து கொண்டே வந்து குனிந்து அந்த குழந்தையை எடுப்பதற்கு முன்பாக முளைப்பாலானது சரவண பொய்கையிலே அது என்ன பண்ணுது? சரவண பொய்கையில முழுவதும் கலந்து அதை என்ன பண்ணுதாங்க, அந்த மீன்கள் எல்லாம் சாப்பிடுது. சாப்பிட்ட உடனே சாப விமோசனம் அடைகிறார். முருகனுக்கு இவங்கெல்லாம் அண்ணன் இல்லையா? ஏன்னா முருகனுடைய தாய்ப்பால் தான் இவங்களும் சாப்பிட்டுருக்காங்க இல்லையா? அதனால முருகப்பெருமான் மறுபடியும் அங்க வருவார் அப்படின்றதுனால அவங்க என்ன சொன்னாங்க, நீங்க போயிட்டு திருப்பரங்குன்றத்துல போய் தவம் செய்து கொண்டிருங்கள் அப்படின்னு அங்கிருந்து அருள் கிடைக்கவே அவர்கள் வந்து முருகப்பெருமானுடைய வரவை நோக்கி திருப்பரங்குன்றத்திலே தவம் செய்து கொண்டிருக்கிறார். இப்போ இவ்வளவு நாள் சென்று முருகப்பெருமான் சூரபத்மனை அழிப்பதற்காக வர்றாங்கன்னு தெரிஞ்ச உடனே வந்து அவரிடம் விழுந்து வணங்கி அருள் கேட்டுக் கொண்டிருக்கிறார். அதுதான் சரி, நீங்க இனிமேட்டு என் கூடவே வாங்க, நான் இந்த மாதிரி போருக்கு போறேன், நீங்க என் கூடவே வாங்க அப்படின்னு அவங்களுக்கு அருள் புரியுறார். அருள் புரிந்த உடனே அவங்க என்ன பண்ணாங்க, இதுவே நாங்கள் பேர் பெற்றோம், முருகப்பெருமானுடைய வாயிலிருந்து ஒரு கட்டளை வருவதற்காக காத்திருந்தோம். அவங்க என்ன ஏன் எதுவும் தெரியாது, என்ன கட்டளை ஏறாரு என்ன வேலை வாங்குறாருன்னு தெரியாது, கூட வாங்கன்னு சொல்லிட்டார். அவர்களும் கூட வராங்க. பெரிய ஒரு பாலைவனத்தை கடந்து திருச்செந்தூர் என்று சொல்லக்கூடிய அங்க வராங்க. அதை தாண்டி திருச்செங்குன்றூர், அந்த ஊர் பேர் பாருங்க, திரு செங்குன்றூர், சிவப்பான குன்றை உடைய ஊர் திருச்செங்குன்றூர். அங்க சிவன் கோயில் இருக்கு. திருச்செந்தூர்ல என்ன இருக்கு? சிவன் கோயில் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை முருகப்பெருமான் வணங்குகிறார். முதல்ல வந்த உடனே அங்க முருகப்பெருமான் சிவபெருமானை வணங்குகிறார். திருச்செந்தூர் போனவங்க யாராவது அங்க இருக்கக்கூடிய சிவன் கோயிலை போய் பார்த்து வணங்கியிருக்கிறோமா? வணங்குறதே இல்லை. முருகப்பெருமான் வணங்கிய சிவபெருமானை நாம் வணங்குவதில்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா நமக்கு தெரியாது. இந்த மாதிரி முருகப்பெருமான் வணங்கின சிவன் கோயில் அங்க இருக்குதுன்றதே நமக்கு தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் என்ன பண்ணுவோம், நாம போய் வணங்கலாம். இப்ப போன முறை அப்படிதான், இப்பதான் போனோம் நான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி. போகும்போது என்ன சொல்லிட்டாங்க, என் கூட இருக்கிறவங்க, என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள் எல்லாம், இந்த பார் முருகனை கும்பிட்றதுக்கு கூட்டாந்தியா கும்பிட்டியா கிளம்பு, சும்மா இங்க போகணும் அங்க போகணும்னா சொல்லாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணிடுறாங்க, நம்மளை கிளப்பிடுறாங்க. நாம் என்ன பண்ண முடியல, போக முடியல.
சரி, இவங்க இந்த மாதிரி இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நாம தனியா போகலான்னு கிளம்பி வந்தோம்னா என்ன, ஒரு குடும்பத்தை விட்டுட்டு நீ மட்டும் தனியா டூர் கிளம்புறியா, அப்போ நாங்கெல்லாம் வர்றது இல்லையா அப்படின்னு தனியாகவும் போய் பார்க்கறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. நம்ம கூட வந்தாலும் பக்கத்துல இந்தந்த சிவாலயங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு போகலான்னாலும் விட மாட்டேங்கிறாங்க. இன்னும் ஒன்று, நமக்கு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கிறது, பார்க்காம இருக்கிறது. இந்த மாதிரி நிறைய காரணங்களாலே நாம் அந்த சிவாலயத்தை கண்டுகொள்வது. மிக அருமையான சிவாலயம். அங்க போயிட்டு சாமி வணங்குறார். திரு சீரலைவாய் அப்படின்னு பேர். திருச்செந்தூருக்கு என்ன பேரு? சீரலைவாய் அப்படின்னு. அலைகள் எல்லாம் சீராக வரும். நம்ம பாண்டிச்சேரி அலை அடிக்கிற மாதிரி அங்க அடிக்காது. அங்க நாம குளத்துல இறங்கினா எப்படி அலை வரும், ஏரியில இறங்கினா எப்படி அலை வரும், அந்த மாதிரி ஒரே சீராக வரும். பாண்டிச்சேரி கடல்ல இறங்கினோம்னா ஒரு அலை பெருசா வந்து தமான்னு அடிச்சு மடக்கி எல்லாத்தையும் இழுத்துன்னு போகும். இன்னும் ஒரு அலை ஒரு சின்னதா வந்து காலை தொட்டு விட்டு அமான்னு போயிடும். இன்னும் ஒரு அலை வந்து கொஞ்சம் கரையேறி அப்படி அடிச்சுன்னு போகும். ஒவ்வொரு அலையும் ஒவ்வொரு வித்தியாசமா இருக்கும். எந்த நேரத்துல எந்த அலை எப்படி அடிக்குன்னு நமக்கே தெரியாது. ஆனா அப்படிப்பட்ட அந்த கடற்கரையானது திருச்செந்தூர்ல மட்டும் எப்படி இருக்கும்? அலை ஒரே சீராக வரும். அதனால அந்த ஊருக்கு பேர் என்னது? திரு சீர் அலைவாய் அப்படின்னு. ஒரே சீராக அலையை உடைய அந்த திருப்பரங்குன்றத்திற்கு முருகப்பெருமான் வருகின்றார். முருகனுக்கு யார் கோயில் கட்டியது? திருச்செந்தூர்ல முருகனுக்கு யார் கோயில் கட்டியது? இந்த கேள்வி நிறைய இருந்து கொண்டே இருக்கிறது. இப்ப நான் திருச்செந்தூருக்கு போகும்போது அங்க என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி ஆறு முனிவர்கள் கட்டினாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கழிச்சு சில சித்தர்கள் அந்த கோயிலை எடுத்து புனரமைச்சு கட்டினாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த சில கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வந்து அவருடைய ஆசீர்வாதம்லாம் வாங்கின்னு வந்தோம். ஆனா உண்மையிலேயே முருகன் கோயில் கட்டுறது யாரு
மீனவர்.
அப்படின்னா, முருகனுக்கு கோயில் கட்டுகிறது முருகன் தான்.
ஏன்னா
எப்படி உத்தரவு கிடைக்குது பாருங்க.
சிலை வந்து கடல்ல உட்காந்து. ஆமா ஆமா, நம்ம இது
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய கோயில்கள் இருக்கின்றன. எல்லா கோயிலும் எல்லாரும் யாராருக்கும் யாராரோ கட்டினா. சிவபெருமானுக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு அன்பர்கள் கோயில் எழுப்புறாங்க. முருகனுக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு இடத்துல மத்த மத்தவங்க கோயில் கட்டுறாங்க. ஆனா முருகப்பெருமான் தனக்கென கட்டி கொண்ட கோயில் எது என்றால் திருச்செந்தூர்.
ஆனா அவர் கட்டிக்கல, கம்மியனை கூப்பிடுறார், தேவதட்சனை கூப்பிடுறார். இங்க அவர் முருகப்பெருமான் தங்கறதுக்கும் மற்ற படை வீரர்கள் எல்லாம் தங்குவதற்கும் ஒரு வீடு எல்லாருக்கும் தேவையான அளவுக்கு படை வீடு கட்ட சொல்றாரு. அந்த தேவகம்மியனும் அதே மாதிரி வர்றார், வந்து நான் படை வீடு கட்டித்தரேன். பொன்றும் ரதம் நீங்கி அவன் சொன்ன உடனே, முருகப்பெருமான் சொன்ன உடனே அவர் என்ன பண்றாரு, நொடி நேரத்துல நாம சென்ற தே சேஞ்சலூர்ல பார்த்தோம், ஒவ்வொருத்தருக்கும் யார் யாருக்கு எப்படி எப்படி வசதியோடு அங்க படை வீடு அமைக்கணுமோ அதே மாதிரி கட்டினாருங்க. முருகப்பெருமான் தங்குவதற்கு ஏற்ற அழகான கோயில் கட்டுகின்றார். பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு முருகப்பெருமான், இது எனக்கு ஏற்றவாறு இருக்கிறது, இந்த கோயிலு எனக்கு ஏற்றவாறு இருக்கிறது என்று தன்னுடைய தேரை விட்டு முருகப்பெருமான் இறங்கி அந்த கோயிலுக்குள்ளே செல்கின்றார். எல்லாரும் வந்து முருகப்பெருமானை ஒருத்தவங்க இன்னிசை வீணை யாழினர் ஒருபால் அப்படின்னு சொல்லிட்டு நாம திருவாசகத்துல பாடுவோம். அந்த மாதிரி அந்த பாட்டு தெரியுமா ஐயா?
திருவெம்பாவை திருவெம்பாவை இன்னிசை வீணை யாழினர் ஒருபால் இருகோடு துவத்திர எடுக்கணையா.
ஆ பாடுவீங்களா? அது ஒரு மா அது ஒரு பாட்டு மட்டும் பாடுங்க. அது ஒரு பாட்டு மட்டும் பாடுங்க
இன்னிசை வீணை யாழினர் ஒரு பால் இருகோடு துவத்திர இயம்பினர்கள். அப்புறம்
போதும். அதான் இன்னிசை யாழ் வீணையர்,
இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால்
ஆ இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால் ரிக்கோடு கோத்திரம் இயம்பினர் ஒருபால்.
இருகோடு இயம்பினர் ஒரு
அழகான இனிய இசையை வாசித்து யாழை வாசிக்கக்கூடியவர்கள் ஒரு பக்கமும், ரிக்கு முதலான நான்கு வேதங்களை ஓதுபவர்கள் ஒரு பக்கமும் இருந்து எல்லாரும் வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த செய்தியை, திருவெம்பாவை செய்தியை அப்படியே இங்க நாம் நினைவு கூறணும். முருகப்பெருமான் வந்தவுடனே ஒரு பக்கம் யாழிசை மீட்டி இசை வாசிக்கின்றார்கள், ஒரு பக்கம் மிடற்று பாடல் என்று சொல்லக்கூடிய பாடலை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். நான் வரும்பொழுது நம்முடைய தேவாலய குருக்கள் அவர்கள் மிக அழகான ஒரு பாடலை ரொம்ப சிறப்பாக பாடினார். அந்த மாதிரி அவரை அங்க பாடிக்கொண்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பக்கம் என்ன பண்றாங்க, சாமரம் வீசுகிறார்கள், இன்னொரு பக்கம் சாமிக்கு குடை பிடிக்கிறார்கள், இன்னொரு பக்கம் ஆலவட்டம் பிடிக்கிறார்கள், இன்னொரு பக்கம் திருக்கூட்டமானது அரகரா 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 என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
தொழுகையர் அழுகையர் புகழ்கையர் ஒரு பால்.
இதேதான் நடக்கும். இந்த மாதிரி எல்லாரும் என்ன பண்றாங்க, முருகப்பெருமானை வணங்கி கொண்டிருக்கிறார். அந்த சமயத்துல முருகப்பெருமான் எல்லாரும் என்ன பண்றாங்க, முருகப்பெருமான் என்ன பண்றாரு, அவங்கள பார்த்து.
சொல்றாரு, இந்திரனை பார்த்து கூப்பிடுறாரு, இந்திரா இங்க வா, இப்போ போருக்கு வந்தாச்சு, போர்க்களத்துக்கு வந்தாச்சு, போர் எடுக்கணும். அதுக்கு முன்னாடி இங்க என்னென்ன நடந்தது, ஏன் நாம போர் எடுக்கணும்? முன்னாடி திடீர்னு சொன்ன தாராசுரம் போட்டு தள்ளியாச்சு. எனக்கு என்ன வேணும்னா முழு டீட்டெயில் வேணும். யாருடைய பத்தி, இந்த அசுரர்களுடைய செயல்களை பத்தி முழு செய்தி எனக்கு வேணும், நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன்கிட்ட அவரு சொல்றாரு. இந்திரன் என்ன பண்றாருன்னு கேட்டா, நானு இந்த கதையை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிளாஷ்பேக்கு போறோம். அடுத்த அமர்வுல நாம இந்திரனுடைய மூலமாக இந்த அசுரர்கள் எங்கிருந்து ஆரம்பிச்சாங்க, என்னென்ன அட்டூழியெல்லாம் பண்ணாங்க அப்படின்ற செய்திகளை எல்லாம் வரக்கூடிய அமர்வுல சிந்திப்போம். ஓம் சரவண பவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிவசுப்பிரமணியனுக்கு அரோகரா. காலாமணி குப்பத்து அரசனுக்கு அரோகரா. ஐந்து எழுத்து மந்திரம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.